பிரியமானவர்களே, இந்த ஆண்டினுடைய முதல் வெள்ளிக்கிழமை, இந்த முதல் மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை, இத்தனை பேர் ஆண்டவருடைய திரு இதயத்தின் மீது பற்றும் அன்பும் நம்பிக்கையும் கொண்டிருக்கிறீர்கள் என்று இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. நிறைய பேர் இந்த பக்தியிலே இது ஒரு மிக முக்கியமான ஒரு பக்தி என்பதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கொண்டிருப்பதை இந்த வருகையின் வழியாக பார்க்க முடிகிறது. நான் ஒரு கொஞ்சம் பேர் தான் வருவாங்கன்னு நினச்சேன், ஆனால் இத்தனை பேர் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உண்மையிலே இந்த பக்தியினுடைய மேன்மையை, இந்த நம்பிக்கையினுடைய மேன்மையை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள் என்பதை இது வெளிப்படுத்துகிறது. பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, நான் இந்த ஒரு பகிர்வை நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். சேக்ரட் ஹார்ட் ஃபீஸ்ட் வருகிற போது இதை நான் சொல்லி இருக்கிறேன், நினைவு இருக்கிறது. நான் அதையே மீண்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு இன்றைய மறையுரைக்கு அல்லது இன்றைய வாசங்களுக்கு வருகிறேன். எந்த பங்கு, அந்த நபர் பெயர் அதெல்லாம் வேண்டாம். ஆனால் இதுதான் நடந்த நிகழ்வு. ஒரு இளைஞன், வாலிப பிள்ளை, தன்னுடைய கல்லூரி படிப்பை, இன்ஜினியரிங் படிப்பை முடித்து நிறைய இடங்களில் வேலை தேடி கொண்டிருக்கிறான். அவன் ஆலயத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமையிலும் மற்ற இதுபோல வெள்ளிக்கிழமைகளிலும் முதல் சனிக்கிழமைகளிலும் கீபோர்டு போடுவது உண்டு. அவன் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வருகிற போது, ஞாயிற்றுக்கிழமை வருகிற போது, எப்பெல்லாம் கீபோர்டு போட வருகிறானோ அப்போதெல்லாம் என்னிடம் வந்து புலம்புவது உண்டு. ஃபாதர், கோயிலில் வந்து நான் வேலை செய்கிறேன், கோயிலில் பூசைக்கெல்லாம் நான் ஹெல்ப் பண்ணுறேன், பாடக்குழுவை வழி நடத்துகிறேன், ஆனால் கடவுள் என் மீது இரக்கம் கொள்வது இல்லை, எனக்கு உதவி செய்ய மாட்டாரு, என்ன விஷயம் என்று கேட்கிற போது அவன் சொன்னான், நான் படித்து ஒரு வருஷம் படிப்பு முடித்து ஒரு ஆண்டு ஆகிறது, நான் நிறைய இடங்களில் வேலை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், வேலை தேடிக்கொண்டிருக்கிறேன், வேலை கைக்கு வருவது போல் இருக்கிறது, ஆனால் ஏதோ ஒரு காரணம் அந்த வேலை கை மாறி போகிறது. இது ஒரு ஆண்டாக நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், வேலை கிடைக்க மாட்டேங்குது. அப்போது நான் சொன்னேன், நான் ரொம்ப இந்த மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை அப்படி அற்புதங்கள் அதிசயங்கள் அப்படி நடந்துடும் என்ற அந்த அளவுக்கு ஒரு ஃபெய்த்தோடு நான் சொல்லலை அன்னைக்கு. ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கே இந்த நாளின் மீது அதிகமான ஒரு பற்று வந்தது. அப்போ அவங்ககிட்ட சொன்னேன், மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையில் இந்த ஒன்பது நாட்கள் வந்து நீ திருப்பலியில் பங்கெடுத்து நற்கருணை உட்கொண்டு நீ ஜெபம் செய், உனக்கு வேலை கிடைக்கும். சும்மா தான் சொன்னேன், உண்மையிலே சொன்ன சும்மா தான் சொன்னேன். அவனுக்கு கிடைச்சிடும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை, கிடைச்சா நல்லது தான் என்ற ஆசைகளை நான் சொன்னேன். முதல் வெள்ளிக்கிழமை ஒன்பது ஒன்பது மாதங்கள் முதல் வெள்ளிக்கிழமை நீ தொடர்ந்து வரணும். ஒரு வெள்ளிக்கிழமை வர அடுத்த வெள்ளிக்கிழமை வரமாற்ற, தொடர்ந்து வந்து பாரு, ஜெபம் பண்ணி பாரு, நிச்சயமாக உனக்கு வேலை கிடைக்கும். பிரியமானவர்களே, அவனும் கூட ஒன்பது வெள்ளிக்கிழமை வந்தான். இந்த கீபோர்டெல்லாம் போட்டான், திருப்பலிக்கு அவன் உதவி செய்தான். பாடல் பாடுவதற்கு ஒரு மணி நேரம் நற்கருணை ஆராதனை இருக்கும், முடித்து திருப்பலி இருக்கும், அதெல்லாம் செய்தான். நானே நம்பலை. அவன் வந்து சொல்லுகிற போது பத்தாவது மாதம் ஒரு பதினைந்தாம் தேதிக்கு பின்பாக, இந்த பத்தாவது மாதம், அதாவது அவன் ஒன்பது மாதங்கள் முடித்து பத்தாவது மாதம் முதல் வெள்ளிக்கிழமை வந்தான். அப்போ கூட அவனுடைய முகத்தில் கொஞ்சம் சோர்வு தான் இருந்தது. ஒன்பது மாதங்கள் முடிஞ்சிச்சு, ஒன்பது நாட்கள் முடிஞ்சிச்சு, பத்தாவது மாதம் வந்துடுச்சு, ஆனாலும் கிடைக்கலையே, நீங்கள் சொன்னது நடக்கலையே என்ற ஒரு எண்ணத்தோடு வந்து பேசி கொண்டிருந்தான். எனக்கும் கூட ஏதோ நாம் ஏமாத்திட்டோமோ என்று சொல்லி. ஆனால் பதினைந்தாவது பது பத்தாம் தேதிக்கு மேலாக ஒரு கடிதம் வந்தது. ஒரு கம்பெனிலேருந்து, ஸ்ரீ பெருமந்தூர் கம்பெனிலேருந்து ஒரு கடிதம் வந்தது. இன்டர்வியூக்காக சென்றான். மாலை அவன் ஸ்வீட்டோடு வந்து எனக்கு வேலை கிடைத்து விட்டது என்று சொன்னான். இது அவனை பொறுத்த வரையிலும் என்னை பொறுத்த வரையிலும் இந்த ஒன்பது நாட்கள் அவன் ஆண்டவருடைய திரு இதயத்தின் மீது நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு வந்தான், அதனால் கிடைத்தது என்பது மட்டும்தான் நான் நம்புகிறேன். ஆக இந்த ஆண்டவருடைய திரு இதய பக்தி என்பது ஆண்டவராலேயே கொடுக்கப்பட்டது. நிறைய பக்தி புனிதர்களால் கொடுக்கப்படுகிறது. இந்த பக்தியை நீங்கள் வளர்த்து எடுங்க, இந்த பக்தியிலே நீங்கள் வளருங்கள் என்று ஆண்டவருடைய ஆண்டவர் இயேசுவே புனித மார்கரெட் மேரிக்கு கொடுத்ததாக தான் நாம் பாரம்பரிய நம்முடைய திரு அவை சொல்லுகிற நம்பிக்கை. அவரே சொன்னார், இந்த பக்தி நீங்கள் வச்சுக்கிங்க, இந்த பக்தியில் இருக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் இயேசுவே இந்த பக்தியை கொடுப்பதாக நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் நிச்சயமாக இந்த பக்தியில் இருப்பவர்களை ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிப்பார். அதனால் ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையில, எல்லா வெள்ளிக்கிழமையும் வருவது நல்லது, ஆனால் மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையிலே இந்த மூன்று காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஒன்று, அன்றைய திருப்பலியில் பங்கெடுத்து நற்கருணை உட்கொள்ள வேண்டும். ரெண்டாவது, முடிந்த அளவு நாம் அன்றைய நாளிலே பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும்.
முடிந்தவர்கள் அந்த நாளிலே ஒரு நாள் ஒரு வேளை நோன்பு இருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்கள் செய்கிற போது நிச்சயமாக அவருடைய மேலான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்பது நம்முடைய திரு அவை நமக்கு சொல்லுகிற பாடம். இன்றைய நற்செய்தி, இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன? பிரியமானவர்களே, முதல் வாசகத்தில் அந்த வாசகத்தை நம்ம மூன்று பகுதியாக பிரித்து பார்க்கலாம். மூன்று பகுதியாக நாம் பிரித்து தியானிக்கலாம். ஒன்று, நாம் பார்க்கிறோம், இப்படியாக சொல்லப்படுகிறது, நேர்மையாளர் என யார் கடவுளை அறிந்து கொண்டிருக்கிறார்களோ, கடவுள் நேர்மையாளர் அப்படி யார் தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ, நேர்மையாளராக கடவுள் இருக்கிறார், அதனால் நாமளும் நேர்மையாளர் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும். நேர்மையாளராக செயல்பட்டால் நாம் யாரை போல் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். நாம் கடவுளை சார்ந்தவர்களாக இருக்கிறோம், அவருடைய மக்களாகவே இருக்கிறோம், அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறுகிறோம். எப்போ கடவுள் நேர்மையாளர் என்பதை தெரிந்து நாமும் அவரை போல நேர்மையாளர்களாக வாழ்கிற போது நாம் கடவுளுக்குண்டான கடவுளுக்குரிய பிள்ளைகளாய், கடவுளுக்குரிய மக்களாய், the people of God, children of God, நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். பிரியமானவர்களே, நம்மள சாதாரண அப்பா அம்மாவனுடைய பிள்ளைகள், சாதாரண மனிதனுடைய பிள்ளைகள். நம்முடைய அப்பா ஒரு படிக்காத சாதாரண அப்பாவாக இருக்கலாம், அம்மா சாதாரண ஒரு பெண்மணியாக இருக்கலாம், பெரிய படிப்பெல்லாம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது படிச்சிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு கூட நிறைய வீக்னஸ் இருக்கலாம், நிறைய தப்பெல்லாம் பண்ணலாம். ஆக நம்முடைய அப்பா அம்மா ஒரு சாதாரண ஒரு மக்களாக இருக்கிறார்கள், குறைபாடு உள்ளவர்களாக இருக்கிறார்கள். They have their own limitations. அவங்களுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம ஆண்டவர் நம்ம எந்த அளவுக்கு உயர்த்துகிறார் என்றால், நீ அவங்களுடைய பிள்ளைகளாக மட்டும் இல்லை, நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கிறாய், நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கிறாய். கடவுள் நம்மை சொந்தம் கொண்டாடுகிறார். நீ என்னுடைய பிள்ளை, கடவுளுடைய பிள்ளை. எவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்கு, எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். ஒரு கடவுளே நம்மை பார்த்து சொல்கிறார், நீ என் பிள்ளை, நீ என்னுடைய மகன், நீ என்னுடைய மகள். கடவுளுடைய நிலைக்கு, கடவுள் இருக்கக்கூடிய இடத்துக்கு, கடவுளுடைய பிள்ளைக்கு, தந்தையான கடவுள் இயேசுவை எப்படி தன்னுடைய மகனாக பாவிக்கிறாரோ அதே போல நம்மையும் கூட நீ கடவுளுடைய பிள்ளை. அப்போ இந்த எண்ணம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா முதல்ல நம்மளை பற்றி நாமே வருத்தப்பட மாட்டோம். நம்முடைய குறைபாடுகளை அல்லது நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த குறைபாடை நினைத்து நாம் வருத்தப்படுவதில்லை. அதை நினைத்து நாம் வருத்தப்பட தேவையும் இல்லை. அல்லது நாம் அசிங்கமாக இருக்கிறோம், அழகில்லாமல் இருக்கிறோம், படிப்பில்லாமல் இருக்கிறோம், நம்முடைய குறைபாடுகளை நினைத்து நாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் கடவுளுடைய பிள்ளையாக இருக்கிறேன், அது போதாதான். நான் அழகாக இருக்கேன், அழகாக இல்லை, என்கிட்ட பணம் இருக்குது, பணம் இல்லை, என்கிட்ட படிப்பு இருக்குது, படிப்பு இல்லை, அதெல்லாம் secondary. I am child of God. நான் கடவுளுடைய பிள்ளையாக, அந்த மேன்மை அது நமக்கு மட்டும்தான். ஆக முதல்ல இன்றைய முதல் வாசகம் சொல்லுது, நாமெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஒரு கடவுளுடைய பிள்ளைகளாக இருந்தால் கடவுளோடு நாம் சேர்ந்து இருக்கிறோம். அப்பா பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பது தான் குடும்பம். அப்போ நம்ம கடவுளோடு இணைந்து இருக்கிறோம். இது முதல் பகுதியை சொல்கிறாரு. ரெண்டாவது நாம் பார்க்கிறோம், உலகம் அவரை அறிந்து கொள்ளவில்லை. யாரை? கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. அதனால் உங்களையும் அறிந்து கொள்ளவில்லை, நம்மையும் அறிந்து கொள்ளவில்லை. இப்போ உண்மை அதுதான். கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ மக்கள் என்று உலகம் நம்ம எப்படி பார்க்கிறது? இயேசுவை அறிந்திருந்தால்தான் அவரை பின்பற்றுகளுடைய அருமை தெரியும். இயேசு பற்றி தெரியாதவங்களுக்கு நம்மை பற்றியும் தெரியாது. நம்ம என்ன கிறிஸ்தவர்கள் அப்படின்னு தெரியும். ஆக இயேசுவை பற்றி அறிந்தவர்கள் தான் இந்த இயேசுவை பின்பற்றுகிற இந்த மக்களுடைய மேன்மை என்ன, இந்த மக்களுடைய நம்பிக்கை என்ன, இவருடைய வாழ்க்கை முறை என்ன அப்படின்னு தெரிந்து கொள்வார்கள். அப்போ இயேசுவை அறியாதவர்கள் உங்களையும் அறியாதவர்கள், கடவுளை அறியாதவர்கள் உங்களையும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். நம்மளும் மன்னிப்பை பற்றி பேசுவோம், அன்பை பற்றி பேசுவோம். ஆனால் வெளியே இருக்கிற அடிதடி பற்றி பேசுவோம். மன்னிப்பெல்லாம் தேவையில்லை, ஏன் மன்னிக்கணும்? நாம் அன்பை பற்றி பேசுவோம், மன்னிப்பை பற்றி பேசுவோம். அது நமக்கு வேல்யூ. அன்பு என்பது நமக்கு ஒரு மதிப்பீடு, மன்னிப்பு என்பது நமக்கு மதிப்பீடு. நாமளே அது கடைபிடிக்கிற அது வேறு விஷயம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய மூதாதையர்கள் அன்பு, மன்னிப்பு இதெல்லாம் ஒரு வேல்யூ கடைபிடிச்சாங்க. ஆனால் மற்றவர்களுக்கு மன்னிப்பு என்பது வந்து, அன்பு என்பது வந்து ஒரு பெரிய வேல்யூ, ஒரு பெரிய மதிப்பீடாக தெரியாது. அவனுக்கு அடிதடி சண்டை, நான் அடித்தாதான் என்னை வீரன் சொல்லுவாங்க, நான் முறைச்சாதான் என்னை வந்து என்னை பார்த்து பயப்படுவாங்க, அவன் கை வாங்கிறதுக்குள்ளே நான் அடிச்சிடணும், அவன் அடிக்கிறதுக்குள்ளே நான் வந்து ரெண்டு அடி போட்டுடணும், அதுதான் வீரம். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் மன்னிக்கணும், மன்னிச்சு விட்டுடணும், தந்தை இவளை செய்வது என்னவென்று தெரியவில்லை, இவளை மன்னியும், இது நம்முடைய மதிப்பீடு. அப்போது இயேசு யார் அப்படின்னு தெரிஞ்சாதான் அந்த மன்னிப்பு பற்றி தெரியும். நாம் மன்னிக்கிற போது அதனுடைய வேல்யூ தெரியும். இல்லைன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, பயந்தாங்கோலி, பயப்படுறான், அதான் மன்னிப்பு கேட்டான், எது சண்டை போட முடியல, துணிச்சல் கிடையாது, வீரம் கிடையாது. இல்லை, வீரம் இருக்குது, துணிச்சல் இருக்குது. ஆனால் நமக்கு ஒரு மதிப்பு மதிப்பீடு இருக்குது. அது யாருடைய மதிப்பீடு? இயேசுனுடைய மதிப்பீடு. நம்மை துன்புறுத்தவர்களையும் கூட நாம் ஜெபிக்க வேண்டும், துன்பப்படுத்தவர்களையும் கூட நாம் அன்பு செய்ய வேண்டும், நம்மை காயப்படுத்தவர்களையும் கூட நாம் மன்னிக்கிறோம். இதெல்லாம் எங்கிருந்து வருது நமக்கு? இந்த உலகம் கொடுக்கல, இந்த சமூகம் கொடுக்கல, இதெல்லாம் நம்ம ஆண்டவர் இயேசு கொடுக்கிறார். அங்கிருந்து நாம் எடுத்துக்கொள்கிறோம். அப்போ அவரை அறியாதவர்கள் நம்மையும் அறிய மாட்டார்கள், அவருடைய மதிப்பீடுகளை அறியாதவர்கள் நம்முடைய மதிப்பீடுகளையும் அறிய மாட்டார்கள். அதை தான் ரெண்டாவது சொல்லுகிறேன், நீங்கள் உலகம் அவரை அறிந்து கொள்ளவில்லை, அதனால் அவரை நம்புகிற உங்களையும் இந்த உலகம் அறிந்து கொள்ளாது. அப்போ சில சமயத்தில் நான் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னை புரிஞ்சிக்க மாட்டாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லாருமே கிறிஸ்துவனாக இருக்க மாட்டாங்க, இயேசுவை அறிந்து இருக்க மாட்டாங்க. அவர்கள் உங்களுடைய மதிப்பீடுகளை, உங்களுடைய உண்மைத்தன்மையை, உங்களுடைய நேர்மைத்தன்மையை, உங்களுடைய மன்னிப்பை, உங்களுடைய அன்பை, உங்களுடைய சின்சியாரிட்டி, உங்களுடைய நேர்மையான வாழ்க்கையை பார்த்து கேலி பண்ணுவாங்க. பிழைக்க மாட்டேடா, முன்னுக்கு வரமாட்டே, இது போல் இருந்துச்சுன்னா எல்லாம் நசுக்கிட்டு போயிடுவாங்க, கொஞ்சம் ஏமாற்ற தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். நாம் என்ன சொல்லுவோம்? இல்லை, நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். பிரியமானவர்கள், ஏன் அவங்களுக்கு தெரியல? இவரை தெரியவில்லை. ஏன் நாம் அதை கடைபிடிக்கிறோம்? நமக்கு அவரை தெரிகிறது. ஆக உலகத்தின் மதிப்பீடுகள் வேறு, நம்முடைய மதிப்பீடுகள் வேறு. நாம் இயேசுவை தெரிந்து வைத்திருக்கிறோம். ஒருவேளை அவருக்கு இயேசுவை பற்றி தெரியவில்லை. இது இரண்டாவது செய்தியாக சொல்கிறார். மூன்றாவது, தந்தை அவர்கள் முன்னுரையில் சொன்னது போல, பாவம் செய்கிறவர்கள் கடவுளை அறிவதில்லை. பாவம் செய்தவர்கள் கடவுளை அறிவதில்லை. இதுதான் நமக்கு சேலஞ்ச். ஏன்னா நாம் கூட பாவம் செய்கிறோம். பாவம் செய்தவர்கள் கடவுளை ஒருபோதும் அறிந்ததில்லை, கடவுளை ஒருபோதும் கண்டதில்லை. கடவுளை யாருமே பார்க்க முடியாது, கடவுளை யாரும் கண்டதில்லை. ஆனால் இந்த கண்டதில்லை, இந்த பார்ப்பதில்லை என்பது கண்களால் பார்க்கக்கூடிய விஷயம் அல்ல. கண்களால் பார்க்கக்கூடிய விஷயம் அல்ல. கண்டதில்லை என்பது அது மனதளவிலே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது நான் பாவம் செய்கிறேன் அப்படின்னா நான் ஒருபோதும் என் மனதளவிலே நான் கடவுளை காண முடியாது. கண்களால் பார்க்க முடியும், சுரூபத்தை பார்க்க முடியும், ஸ்டாச்சுஸ் எல்லாம் பார்க்க முடியும். ஆனால் பாவம் செய்கிறவர்கள் கடவுளை கண்டதில்லை. You cannot have a God's experience. You will not have a God's experience when you are living a sinful life. பாவ வாழ்க்கையில் வாழ்கிற போது கடவுளுடைய அனுபவம் நமக்கு தெரியாது, கடவுளுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு தெரியாது. அதைத்தான் திருமுழுக்கு யோவான் இன்னைக்கு சொல்றாரு, நான் இதுவரை அவரை நான் கண்டதில்லை, நான் அவரை பார்த்தது கிடையாது. திருமுழுக்கு யோவான் ரெண்டு வாட்டி சொல்றார், நான் முன்பு இவரை கண்டதில்லை. பாருங்க, ஒரே கிராமத்தில் தான் கொஞ்சம் கிட்ட கிட்ட யூதேய ம மலைநாடு, இங்கே நாசரேத்து, இங்கே ரெண்டு பேர் வாழ்ந்தாங்க. முப்பது வயது வரையிலும் இயேசு வீட்டில் தான் இருந்திருப்பார். அவரும் கிட்டத்தட்ட யூத் ஆகிற வரையிலும் திருமுழுக்கு யோவான் அதே யூதேய நாட்டில் தான் இருந்திருப்பாங்க. அதே பாலஸ்தீன நாடு தான். கண்டிப்பாக இயேசுவை பற்றி திருமுழுக்கு யோவான் கேட்டிருக்க முடியும், கேட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம். ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க, பாஸ்கா விழாவுக்கு போயிருப்பாங்க, எருசலேம் போயிருப்பாங்க, கண்டிப்பாக பார்த்துருக்கலாம். ஆனால் திருமுழுக்கு யோவான் சொல்கிறார், நான் இதுவரை கண்டதில்லை, நான் அது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படின்றார். என்ன பார்த்ததில்லை என்றால், கண்ணில் பார்த்த பார்வையை பற்றி திருமுழுக்கு யோவான் பேசலை.
அவர் மேலான ஒரு செய்தி சொல்கிறார். இந்த இயேசுதான் உலகத்தின் பாவங்களை போக்குகிற செம்மறி என்பதை நான் இதுவரை கண்டதில்லை. அப்ப என்ன சொல்ல வர்றாரு? இயேசு தான் உண்மையான மெசியா, இயேசு தான் நமக்காக பாடுபட போகிறார், இயேசு நமக்காக பலிய பலியாக போகிறார், சிலுவையில் தொங்க போகிறார். அந்த உண்மையை எனக்கு எப்போ கிடைச்சது அப்படின்னா, நான் ஞானஸ்தானம் கொடுத்து கொண்டு இருக்கிற போது இயேசு வந்தார். இயேசு ஞானஸ்தானம் நாம் கொடுக்கிற போது தூய ஆவியானவர் அவர் மீது இறங்கினார். இவரே என்னுடைய அன்பார்ந்த மகன் என்று தந்தையான கடவுள் சொன்னார். அந்த சமயத்திலே தான் இந்த இயேசு யார் என்பதை நான் கண்டு கொண்டேன். That kind of experience we need. அந்த அனுபவம் நமக்கு வேண்டும். இயேசு பற்றி நமக்கு என்ன தெரியும்? பிரியமானவர்களே, இயேசுவை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், இன்னைக்கு முதல் வாசம் சொன்னது போல அவர் நம்முடைய தந்தையாக இருக்கிறார், நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்பா மகன், அப்பா மகள், அந்த உறவு வருகிற போதுதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இப்போ உங்களுடைய அப்பாவை பற்றி உங்களால் சொல்ல முடியும், உங்களுடைய அம்மாவை பற்றி உங்களால் சொல்ல முடியும். எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா ஒன்றா இருக்கிறீங்க, அந்த உறவிலே இருக்கிறீங்க, ஒவ்வொரு நாளும் பேசிக்கொள்கிறீர்கள், ஒவ்வொரு நாளும் அவங்கள பார்க்குறீங்க, அவங்களோடு இருக்கிறீங்க, அவங்கள துறீங்க, அவங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். அப்போ அந்த ரிலேஷன்ஷிப், அந்த உடன் இருத்தல், அவர் யார் என்பதை, என்னுடைய அப்பா யார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியும். அப்பா எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கார், நான் இருக்க அவரை நான் பார்த்ததே கிடையாது. நான் குழந்தையா இருக்கும்போது அவர் போயிட்டார், இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுன்னா அப்பாவுடைய அனுபவம் எப்படி கிடைக்கும்? தெரியாது. அவரை பார்த்தால், அவரோடு இருந்தால், அவரை பழகினால், அவருடைய மடியில் உட்கார்ந்து அவரை அரவணைத்தால், அவர் என் என்னோடு பேசினார், நான் அவரோடு பேசினால் தான் அந்த அனுபவம் கிடைக்கும். அப்போ இயேசுவை காண வேண்டும், இயேசுவை கண்டு கொள்ள வேண்டும், இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், அவருடைய அனுபவத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் அவரில் உறவில் இருக்க வேண்டும், அவருடைய அன்பில் இருக்க வேண்டும். பாவம் செய்தால் அவருடைய அன்பில் இருக்க முடியாது. அன்பு செய்தால்தான் அவருடைய உறவில் இருக்க முடியும். இப்போ நமக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. பாவம் செய்தால் நாம் அவரை கண்டதுமில்லை, அவரை அறிந்து கொள்ள முடியாது. அவருடைய அன்பில் இருந்தால் அவரை கண்டுகொள்ள முடியும், அவரை அனுபவிக்க முடியும். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய சேலஞ்ச் பாவ வாழ்க்கை, இங்கே அன்பான ஒரு உறவு வாழ்க்கை, ரெண்டும் தான் இன்றைய நாளிலே ஆண்டு நாம் கொடுக்கிறார். ஆண்டவருடைய திரு இதயத்துக்கு நாம் என்ன சொல்லப் போகிறோம்? ஆண்டவரே, உம்முடைய உறவில் நான் வாழப்போகிறேன், இந்த உறவில் நான் வாழ முடிவெடுக்க முடிவெடுக்கப் போகிறேன், இந்த உம்முடைய உறவில் நான் இருக்கப் போகிறேன், பாவத்தை விட்டுவிடப் போகிறேன். இன்றைக்கு முதல் வாசகம் சொல்லு சொல்லியது, நாம் அவர் இருப்பது போலவே நாம் காண்போம், அவர் இருக்கிற போலவே நாம் காண்போம். அதுக்கு அடுத்த லைன் மிக முக்கியமானது. அவர் தூயவராக இருக்க இருப்பது போல நாமும் அதற்காக தூயவராக இருக்க வேண்டும். அப்போ அந்த தூய்மையான வாழ்க்கை தான் நம் ஆண்டவரை காண நம்மை வழிவகுக்கும். அப்போ இன்றைக்கி மாதத்தினுடைய ஆண்டின் முதல் வெள்ளிக்கிழமையில நாம் கொஞ்சம் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை கொஞ்சம் பார்ப்போம். கோயிலுக்குள்ளே மட்டுமல்ல, கோயிலுக்கு வெளியே போகிற போதும் ஒரு அன்பு உறவில் வாழக்கூடிய, கடவுளோடு அன்பு உறவில் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறோம். இல்லை நாம் மீண்டும் அதே பாவங்கள், அதே பாவ எண்ணங்கள், தீய வாழ்க்கை அதிலே வாழப்போகிறேனா? பிரியமானவர்களே, இந்த முதல் வெள்ளிக்கிழமையிலே நம்முடைய இதயத்தை பாவம் இல்லாத ஒரு தூய்மையான ஒரு இதயத்தை இதயத்தோடு வாழ இன்றைய திருப்பலியிலே நாம் ஜெபிப்போம்.